அப்படி
குருவனில் எப்படி புருவைக்கு புது புருவத்துக்கு வந்து உங்களால ஊமைப்படுத்த முடிஞ்சது?
அது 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 சவுண்டிங். இப்போ கா கண்ணு ரெண்டும் காக்கா முல்லா, kannumuzhi காக்கா முல்லா, புருவம் ரெண்டும் குருவ நெல்லா.
காக்கா முள்ள. ம்.
அது குருவ நெல் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக இருக்கும். அது கொத்தா விளைஞ்சு இப்படி வளைஞ்சு நிற்கும். பார்த்துருக்கீங்களா? அப்படி செடியில் கொத்தா விளைஞ்சிருக்கும், அது வெயிட்டு தாங்காமல் இப்படி இருக்கும்.
ஆஹா. ஆஹா.
கொத்தா நெல் ஃபுல்லாக அப்படி இருக்கும். அந்த நெல் ஃபுல்லாக அப்படி பார்த்தீங்கன்னா அது புருவம் மாதிரியே இருக்கும். உவமை கூட அதை கரெக்டாக சொல்லணும்னு இருக்கு. அந்த குருவ நெல் இப்படி வளைஞ்சிருக்கும் போது பார்த்தா புருவ மாதிரியே இருக்கும்.
ஆனா இந்த மனுஷன் என்ன சொன்னாருன்னா, முத முதல்ல வீடியோ பண்ணும்போது அது யாரும் லவ் பண்ணலாம் இல்லைங்கன்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா அந்த பொண்ணை வர்ணிச்சு வர்ணிச்சு அவர் இப்படி எழுதியிருக்கிறாரு அவரு. ஆ.
அது அது இன்னொன்று என்னென்னா, அவர் இது வேறு சுச்சுவேஷன் வேறு சொல்லிட்டாரு. அவளை வந்து பாஷை தெரியாதவ, நார்த் இந்தியா, அதுதான் அந்த டியூன்லேருந்து சொல்லி டியூன் கொடுத்துட்டு அந்த சொல்கிறார் சூழலை நீங்கள் எவ்வளோ அழகியலாக கொடுப்பீங்களோ கொடுத்துங்க, ஆனால் சூழல் சொல்லிடணும்.
அந்த பொண்ணு வந்து நார்த் இந்தியா, அந்த அவங்க ப்ரொமோல அப்படிதான் விட்டுருந்தாங்க, நார்த் இந்தியா பொண்ணு மாதிரி இருப்பாங்க அவரு. ஆ, ஆ.
சூழல் என்னன்னா, அவ ஒரு நார்த் இந்தியன், இவனுக்கு பாஷை தெரியாது. அவட்ட பாஷை தெரிஞ்சு அவளை ரொமான்டிக் பண்ணணும்னா இவங்க ரெண்டு பேரும் ரொமான்டிக் பண்ணுறாங்க. அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து சொல்லணும் வார்த்தைகள். அது நிறைய வார்த்தைகள் போட்டது. சூழ்நிலைக்கு ஒரு சரணம், ரெண்டாவது வேணால் உங்கள் கற்பனைக்கு போயிருங்க ரெண்டாவது சரணத்துக்கு அப்படின்ட்டு.
ம். ஓகே, ஓகே.
சரி, சூழல் இதுதான். தேச நேச தேச நேசத்துக்கும் பாசத்துக்கும் தேசம் அது தேவையில்லை.
துக்கும்.
இப்படிதான் நேசத்துக்கும் பாசத்துக்கும் தேசம் அது தேவையில்லை.
ஆ. தேசம் வந்து தேவையில்லை.
ஒரு அன்புக்கும் பண்புக்கும் எப்பயுமே வந்து தேசம்ன்றது தேவை. நீ எந்த தேசமாக இருந்தால் இருக்கலாம்.
இந்த மாதிரி
அதாவது பாசை அது பாசையாக பார்த்து வர காதல் வெறும் வார்த்தை இல்லை, அது அதுக்கும் மேலே. அதனால வெறும் வார்த்தை மட்டும் இல்லை காதல், அதை நீ பார்த்தாலே வந்துடும் லவ்.
இந்த லவ்வுக்கு லாங்குவேஜ் தேவையில்ல.
அதே தான். இதை விட டெஃபினேஷன் என்ன வேணும்?
இல்ல, அதான் தமிழ்ல சொல்லும்போது நமக்கே அதை யோசிக்க வேண்டியதா இருக்கு.
அதேதான், லவ்வுக்கு வந்து லாங்குவேஜ் தேவையில்லைன்ற மாதிரி தான் அந்த வரி.